வேல்முருகன் அண்ணன் தலைமையிலும், விருப்பாட்சிபுரம் பகுதி செயலாளர் ராமமூர்த்தி அண்ணா தலைமையிலும் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கலைமதி அவங்களோட தலைமையிலும் எங்களோட விருப்பாட்சிபுரத்துல ரத்த தான முகாம், அதாச்சும் விஜய் அண்ணாவோட 51வது பிறந்த நாளை முன்னிட்டு இலவசமாக அனைவருக்கும் அதாச்சும் போய் சேரணுன்றதுக்காக 51 பேருக்கு மரக்கன்று மற்றும் 51 பேர் ரத்த தான முகாம் வந்து செய்ய வந்துள்ளோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சின்ன வயசுல இருந்து விஜய் அண்ணானா ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் கட்சியில ஈடுபாடோட இருந்து எல்லாத்தையுமே நான் எங்களோட கட்சி சார்பாகவும் எங்களோட பகுதி சார்பாகவும் நாங்க இன்னும் முயற்சி பண்ணுவோம். 2026ல விஜய் அண்ணா தான் சிஎம் ஆகணுன்றதுக்காகவே கடின உழைப்பும் போட்டு எங்களால முடிஞ்ச ஒரு உதவியாக 51வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பா செஞ்சுட்டு வரோம். எல்லாருக்கும் அன்னதானமும் இலவச ரத்த தானம், கண் சிகிச்சை முகாம் மற்றும் மரக்கன்றுகளை கொடுத்து எங்களோட செயற்குழு உறுப்பினர் கலைமதி முன்னிலையிலும் ராமமூர்த்தி அண்ணா முன்னிலையிலும் சிறப்பா செஞ்சுன்னு வரோன்றதை இந்நேரத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இது கரெக்டாக இருக்கும்.
வேலூர் மாவட்டம்.